வணக்கம், இது உங்கள் Tamil Trends. விசிகவை விட்டு விலகும் ஆதவ் அர்ஜுனா. சென்னையில் நடைபெற்ற புத்தக வெளியீட்டு விழாவில் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் பேசியது தமிழக அளவில் பேசு பொருளாகி இருக்கும் நிலையில் அதற்கு இணையாக விசிக துணை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனாவின் பேச்சும் பரபரப்பை கிளப்பியுள்ளது. இதனையடுத்து அவர் விசிகவில் இருந்து திருமாவளவனால் விலக்கப்படலாம் என கூறப்படும் நிலையில் அவரே கட்சியிலிருந்து விலகி விஜயின் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைய இருப்பதாக தகவல்கள் உலாவுகின்றன. இந்திய அளவில் மிக பெரும் தொழில் அதிபர்களில் ஒருவரான லாட்டரி அதிபர் மார்டினின் உறவினரான ஆதவ் அர்ஜுனா ஏற்கனவே பல்வேறு தேர்தல் வியூகங்களில் பங்கேற்றிருக்கிறார். குறிப்பாக இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டிலிருந்து திமுகவிற்காக வேலை பார்த்து வருகிறார். முதலமைச்சர் ஸ்டாலின் அப்போது மேற்கொண்ட நமக்கு நாமே பயணம், அதனைத் தொடர்ந்து கிராம சபை கூட்டங்கள் என ஆதவ் அர்ஜுனாவின் பங்களிப்பு அதிகமாக இருந்தது. தொடர்ந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் திமுகவிற்காக வியூகம் அமைக்க பிரசாந்த் கிஷோரை அழைத்து வந்ததும் ஆதவ் அர்ஜுனா தான். திமுக தலைமையின் குடும்பத்தினருக்கு நெருக்கமாக இருந்த அவர் திடீரென அரசியலில் குதித்தார். அதிமுக திமுகவில் அவர் இணைவார் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் திடீரென விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் தன்னை இணைத்துக் கொண்டார். எடுத்த எடுப்பிலேயே அவருக்கு கட்சியின் துணை பொதுச் செயலாளர் பதவி வழங்கப்பட்டது. அது மட்டுமல்லாமல் கட்சியின் மாநாடுகள், பொதுக்கூட்டங்கள், சமூக வலைதள பக்க ஹேண்டல்களின் பொறுப்பும் ஆதவ் அர்ஜுனா நிறுவனத்தின் வசம் வந்தது. அதே நேரத்தில் கட்சியில் இருந்த மற்ற சீனியர்கள், எம்பி, எம்எல்ஏக்கள் ஆதவ் அர்ஜுனா மீது அதிருப்தியில் இருந்ததாகவும் கூறப்படுகின்றது. சிறிது காலம் அமைதியாக இருந்த ஆதவ் திடீரென கூட்டணி ஆட்சியில் பங்கு முதலமைச்சராக திருமாவளவன் என கூட்டணி கூற்றில் கல் எறிந்தார். அதனை அவரது கட்சியினரே ரசிக்கவில்லை. அதற்கு திருமாவளவன் மறுப்பு தெரிவித்திருந்தார். இப்படியாக முதன்முறையாக கட்சியில் சலசலப்பை ஏற்படுத்தியதோடு கூட்டணியிலும் பெரும் புயலை கிளப்பியது ஆதவ் அர்ஜுனாவின் பேச்சு. தொடர்ந்து விஜய் கட்சிக்கு ஆதரவாகவே ஆதவ் அர்ஜுனா செயல்பட்டு வந்தார். உச்சகட்டமாக அம்பேத்கர் தொடர்பான புத்தக வெளியீட்டு விழா நிகழ்ச்சியில் விஜய் திருமாவளவன் பங்கேற்ப இருப்பதாக அறிவிக்கப்பட்டது தமிழக அரசியலில் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியது. ஆனால் திருமாவளவன் அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளவில்லை. திமுகவின் அழுத்தம் காரணமாகவே திருமாவளவன் பங்கேற்கவில்லை என பரவலாக பேசப்பட்டது. இதற்கிடையே திட்டமிட்டபடி நிகழ்ச்சி சென்னையில் நடைபெற்றது. அதில் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவரும் நடிகருமான விஜய் கலந்து கொண்டு அம்பேத்கர் புத்தகத்தை வெளியிட்டார். முன்னதாக பேசிய அர்ஜுனா திருமாவளவனின் மனது முழுவதும் இங்கேதான் இருக்கிறது என பேசியதோடு திமுகவை நேரடியாக தாக்கும் வகையில் சில விஷயங்களையும் குறிப்பிட்டார். பிறப்பால் ஒருவர் தமிழகத்தில் முதல்வர் ஆகக்கூடாது. தமிழகத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மன்னராட்சிக்கு முடிவு கட்ட வேண்டும். ஒரு குடும்பம் திரையுலகை கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறது என பேசியது திமுக மற்றும் அதன் குடும்பத்தினரை தாக்கும் வகையில் இருந்தது. தொடர்ந்து பேசிய விஜய் திருமாவளவனுக்கு திமுக கூட்டணி கட்சிகள் அழுத்தம் தருவதாக பேசினாலும் அதனை திருமாவளவன் மறுத்தார். இதற்கிடையே ஆதவ் அர்ஜுனா பேசி முடித்த சில நிமிடங்களில் திமுக எம்பி ரவிக்குமார், சட்டமன்ற உறுப்பினர் ஆளூர் ஷா நவாஸ், சங்கத்தமிழன் உள்ளிட்ட பலரும் தங்கள் சமூக வலைதள பக்கங்களிலும் பேட்டிகளிலும் ஆதவ் அர்ஜுனா பேச்சுக்கு கடும் எதிர்ப்பு தெரிவித்திருந்தனர். இறுதியாக திருமாவளவன் அர்ஜுனாவின் பேச்சில் தனக்கு உடன்பாடு இல்லை, திமுக கூட்டணியை உடைக்கும் வகையில் நூறு சதவிகிதம் அவர்கள் செயல்பாடு இருக்கிறது என பேசியிருந்தார். மேலும் கட்சியில் அவர் மீது நடவடிக்கை எடுப்பது குறித்து ஆலோசிக்கப்படும் எனவும் கூறியிருந்தார். இதற்கிடையே ஆதவ் அர்ஜுனா விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலிருந்து நீக்கப்படலாம் என தகவல்கள் உலாவியது. கட்சி நிர்வாகிகளுடன் ஆலோசனை நடத்தி திருமாவளவன் அந்த அறிவிப்பினை வெளியிடுவார் என எதிர்பார்க்கப்பட்டது. இந்நிலையில் இதெல்லாம் ஏற்கனவே தான் கணித்ததுதான். விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் இருந்து நீக்கப்படுவதற்கு முன்னதாக தானே விலகி தமிழக வெற்றிக் கழகத்தில் தானே இணைந்து கொள்ள ஆதவ் அர்ஜுனா திட்டமிட்டிருக்கிறார். அதற்கு முன்னோட்டமாகவும் கட்சியில் தனது செயல்பாடுகள் எப்படி இருக்கும் என்பது குறித்து விளக்குவதற்காகவே இவ்வளவு நாள் விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் பயணித்ததாகவும் இன்னும் ஓரிரு நாளில் தமிழக வெற்றிக் கழகத்தில் தானே இணையப் போகிறேன் என அவரது ஆதரவாளர்களிடம் கூறியதாக சமூக ஊடகங்களில் தகவல்கள் உலாவி வருகின்றது. விரைவில் விஜய் முன்னிலையில் அவர் கட்சியில் இணையலாம் எனவும் கட்சியின் கொள்கை மற்றும் தேர்தல் வியூக குழுவில் இடம்பெறலாம் எனவும் கூறப்படுகின்றது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க நண்பர்களும் பார்க்க ஷேர் பண்ணுங்க. மீண்டும் மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இது உங்க